கிறிஸ்துவுக்காய் தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்த மனிதர்கள் ஏராளம். அப்படி கிறிஸ்துவுக்காய் தன் வாழ்நாளை அர்ப்பணித்த ஹென்றி நாட் என்ற மிஷனரியை பற்றி நாம் இப்பொழுது பார்க்கலாம். இவர் தென் பசிபிக் தீவு மிஷனரி என்று அழைக்கப்படுகிறார். இந்த ஹென்றி நாட் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி நான்கில் இங்கிலாந்தில் உள்ள ப்ரூம் ஸ்க்ரூவில் பிறந்தார். புதிதாக உதித்திருந்த அந்த லண்டன் மிஷனரி சங்கம் அனுப்பிய முதல் மிஷனரிகளில் இவரும் வில்லியம் கேரியும் இடம்பெற்றனர். இந்த சங்கங்கள் உருவாகும் முன்பாக பின்தங்கிய நாடுகளுக்கு இங்கிலாந்து மிஷனரிகளை அனுப்பவில்லை. ஆனால் இந்த சங்கம் தோன்றிய பின்னர் தான் பலர் மிஷனரிகளாக இணைந்தனர். ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி இரண்டு வயதான நாட் மற்ற மிஷனரிகளோட கூட தென் பசிபிக் தீவுகளுக்கு நற்செய்தியை சுமந்து செல்லும்படியாக கப்பல் பயணத்தை தொடங்கினார். ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தி ஒன்றாம் ஏழாம் ஆண்டு மார்ச் மாதம் ஐந்தாம் தேதி தாஹித் என்ற ஒரு பகுதியை அடைந்தார். இன்று தாஹித் என்றாலே அழகிய கடற்கரைகளும் கொள்ளா இயற்கை கண்காட்சிகளும் கொண்ட விடுமுறை மற்றும் சுற்றுலாத்தலம் என்று நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அப்படியல்ல. அது மக்களின் கேடுகெட்ட வாழ்க்கை தரம் அந்த அழகை அழுக்காக்கி விட்டது. அறியாமை மற்றும் மூட நம்பிக்கையான வேர்களில் இருந்து முளைத்த வினோதமான தீப சடங்குகளில் மக்கள் ஊறி போய் காணப்பட்டனர். அத்தீவிலேயே பொம்மாரே ஒன் அவர்களது அரசனாய் இருந்தார். மிஷனரிகள் தீவை அடைந்தவுடன் அரசரை சந்தித்தனர். அவரும் விருப்பமாக அவர்களை வரவேற்றார். அவருக்கு மிஷனரிகளின் நோக்கங்கள் வாஞ்சைகளில் கரிசனை எதுவுமே காணப்படவில்லை. மாறாக அவர்கள் கொண்டு வந்திருந்த மேற்கத்திய கருவிகள் மற்றும் பொருட்களிலேயே அவரது கவனம் இருந்தது. பொமாரே அவர்களுக்கு நல்ல ஒரு பெரியதொரு வீட்டை கட்டி கொடுத்திருந்தார். மிஷனரிகளும் ஆர்வத்துடன் மிஷனரி பணியை தொடங்கினார்கள். ரட்சிக்கப்படாத உள்ளூர் மொழி பெயர்ப்பாளர் ஒருவரது உதவியுடன் ஞாயிறு மார்ச் ஒன்றாம் தேதி நாட் தனது முதல் கிறிஸ்தவ ஆராதனையை நடத்தினார். பொமாரே மிஷனரிகளுடன் கருவிகள், பொருட்கள் போன்றவைகளையும் வற்புறுத்தி வாங்கினார். தீவுவாசிகளும் மிஷனரிகளிடம் பரிசு பொருட்களை கட்டாயப்படுத்தி வாங்கினதினால் பொருட்கள் தட்டுப்பாடு அதிகமானது. கொடுப்பதற்கு ஒன்றுமில்லாதிருந்த போது சிலவற்றை திருடி சென்று விட்டார்கள். திருடு என்பது ஒரு சாதாரணமான ஒரு பழக்கமாகவும் அவர்களது மதத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருந்தது. திருடர்களின் காவலன் என்ற ஒரு தெய்வத்தையும் அதற்கு பலி செலுத்தி வழிபட்டு வருகின்றனர்.
தாஹித்தி மக்களும் என்னதான் சுவிசேஷத்திற்கு செவி சாய்த்தாலும் அவர்களது மனதும் இதயமும் இருளில்தான் ஆக்கிரமிக்கப்பட்டு உலக பொருட்கள் மேல் மயக்கமடைந்து காணப்பட்டனர். இவர்கள் யுத்தங்களுக்கும் கொலைகளுக்கும் பெயர் போன கொடூரர்கள். யுத்தம் சாதாரணமாகவும் சமாதானம் அபூர்வமாகவும் எண்ணப்பட்டன. பலிக்கு பலியாக ஒருவரை கொன்று அவ்வுடலை வெயிலில் காய போட்டு நடுவில் பெரியதொரு ஓட்டையிட்டு அதை ஆடை போல் கைகள் முன்னாலும் கால்கள் பின்னாலும் தொங்கும்படியாக அணிந்து செல்வார்கள். நரபலி முக்கியமாக சர்வசாதாரணமாக பிறக்கும் பிள்ளைகளில் மூன்றில் இரு பங்கு பெற்றோரால் அல்லது குழந்தை கொலையாளிகள் என்பவர்களால் பிறப்பிலேயே கொல்லப்பட்டனர். சில சமயம் பிள்ளைகளை பலியாக கடலிலோ அல்லது கொதிக்கும் எரிமலையிலோ எறிவர். செய்த குற்றங்களுக்காகவும் பலி செலுத்துவர். குடிப்பழக்கம் அவர்களை பேய்த்தனமாய் நடந்து கொள்ள செய்தது. பிறருக்கு பாரமில்லாமல் இருக்க நோய்வாய்ப்பட்ட முதியவர்களை உயிரோடு புதைத்து விடுவார்கள். இம்மக்கள் கற்பனை கூட செய்ய இயலாத அளவிற்கு மோசமானவர்களாய் இருந்தனர். இன்னும் மோசம் என்னவென்றால் சில மாதங்களில் மிஷனரிகளின் எண்ணிக்கை குறைய தொடங்கியது. பலர் ஊழியத்திலிருந்து விலகி துறைமுக வணிகத்தில் பொருளீட்டினர். ஒரு மிஷனரி கொல்லப்பட்டார். வேலை கடினமாயிருந்ததாலும் பாடுகளின் வலிகளை காணக்கூடாதிருந்ததாலும் பலர் உற்சாகம் இழந்தனர். ஹென்றி நாட்டோ விடாப்பிடியாய் தொடர்ந்தார். ஆயிரத்தி எண்ணூற்றி ஓராம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பத்தாம் தேதி உள்ளூர் மொழியை கற்று அவர்களுக்கு அவர்களது மொழியிலேயே பிரசங்கித்த முதல் மிஷனரி ஆவார். ஏழு ஆண்டுகளில் இருமுறை மட்டுமே நாட்டுக்கு உதவி பொருட்கள் அனுப்பி வைக்கப்பட்டன. அதிலும் ஒருமுறை கடலால் சேதமடைந்தது. ஆயிரத்தி எண்ணூற்றி மூன்றில் பொமாரே ரட்சிக்கப்படாமல் மரித்தார். அவரது மகன் பொமாரே டூ அரசரானார். பொமாரே ஒன் அரசனாய் இருந்தபோது இரண்டாயிரம் பேரை பலியிட்டதாக கணக்கிடப்பட்டது. மேலும் ஆறு மிஷனரிகள் ஆயிரத்தி எண்ணூத்தி ஐந்தில் தாஹித்தியை விட்டு செல்ல தீர்மானித்தனர். ஆயிரத்தி எண்ணூத்தி எட்டில் மிஷனரிகள் வாழ்ந்த வீடு அழிக்கப்பட்டு ஏறத்தாழ எல்லாமே திருடு போயின. எஞ்சியவர்கள் அடுத்த ஆண்டே அந்த இடத்தை காலி செய்தனர். ஆயிரத்தி எண்ணூத்தி பத்தில் ஹென்றி நாட் மட்டுமே தாஹித்திய தீவில் மிஞ்சி இருந்தவர். நாட் வேதாகமத்தை தாஹித்திய மொழியில் அச்சடித்து மக்கள் வாசிக்க விநியோகித்தார்.
நாட் நற்செய்தியை பொமாரே டூவிற்கு விளக்க அதிக நேரம் செலவழித்ததின் விளைவாக ஆயிரத்தி எண்ணூத்தி பதிமூன்றில் ஆலயம் கட்டப்பட்டது. ஆயிரத்தி எண்ணூத்தி பதினைந்தில் பொமாரே எல்லா விக்கிரக கோவில்களையும் அகற்றிவிட்டார். தீவு முழுவதும் நடந்து வந்த அருவருப்புகள் அறவே அகன்று போயின. திரும்பி சென்ற மிஷனரிகள் பலர் மறுபடியும் தீவிற்கு வந்து சேர்ந்தனர். ஆயிரத்தி எண்ணூற்றி பத்தொன்பதாம் ஆண்டு மே மாதம் பதினோராம் தேதி ராயல் மிஷன் ஆலயம் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. மறுநாள் மக்களின் நடத்தையை நிர்வகிக்கும்படியான கிறிஸ்தவ சட்டங்களையும் அறிவித்தார். அது ஹென்றி நாட்டினால் எழுதப்பட்டு பின் நாட்களில் மற்ற தென் பசிபிக் தீவுகளிலும் பயன்படுத்தப்பட்டது. ஆயிரத்தி எண்ணூத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மே பதினாறில் ஹென்றி முதல் ஞான ஸ்நானத்தை பொமாரே டூக்கு கொடுத்தார். தொடர்ந்து ஐந்து ஆண்டுகளில் நூற்றுக்கணக்கானோர் திருமுழுக்கு பெற்று பலர் மிஷனரிகளாக கிறிஸ்துவின் அன்பின் நற்செய்தியை அண்டை நாடுகளுக்கு சுமந்து சென்றனர். ஹென்றி நாட் நாற்பத்தி ஏழு ஆண்டுகள் தாஹிட்டி தீவில் பணி செய்த பின் ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி நான்கில் மே மாதம் இரண்டாம் தேதி ஆண்டவர் அவரை தமது நித்திய வீட்டிற்கு அழைத்து கொண்டார்.